Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பதில் பரவசம், பேரானந்தம். உங்களுக்கே அப்படியே இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல கடவுளை வணங்குகிறேன். இந்த வாரம் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னோம், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னோம், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து சொன்னோம். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே பதினொன்று அஞ்சு வரைக்கும் வந்துடுச்சு. காலம் ஓடுகிறது, நாம் ஓடுகிறோமான்னு தெரியல. சித்திரை இருபத்தி ரெண்டு முதல் சித்திரை இருபத்தெட்டு வரை கேள்வியில் நிறைய கேள்விகள். அதற்கு முன்பாக நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. எஸ்ஆர்எம் நிர்வாகத்தினர்களுக்கு நன்றி. ஐயா பாரிவேந்தர், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள், சிஓக்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகள். சொந்த பந்தங்களுடன் எப்பொழுதும் பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு எதுவும் தீர்வு பரிகாரம் இருக்கா? சொந்த பந்தம் நம்ம மேலே தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்கணும். நம்மளுக்கே தெரியும் மனசாட்சி. நம்ம நல்லது செஞ்சு அவங்களுக்கு அது பிடிக்காமல் நம்ம மேலே கோபமாக இருக்காங்க, பொறாமையாக இருக்காங்க, இல்லை நம்மளை தப்பாக பேசுகிறாங்க, நம்மளை பற்றி பின்னாடி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. நம்ம ஒரு டீ காஃபி கூட குடிக்காமல் நம்ம அவங்களுக்காக எல்லாமே பண்ணி கூட இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் மற்றது பண்ணி வண்டி கொடுத்து அதை கொடுத்து நல்லதுக்கு பண்ணி கெட்டதுக்கு பண்ணி பிரச்சனை கூட இருந்து சந்தோஷத்துக்கு கூட இருந்து துக்கத்துக்கெல்லாம் கூட இருந்து நம்மளை காயப்படுத்தினாங்கன்னா அது எப்பேற்பட்ட சொந்தக்காரங்களாக இருந்தாலும் திரும்பி பார்க்கக்கூடாது. இதுதான் நான் சொல்கிறேன். அந்த கிரகம்லாம் அப்புறமா எப்பயுமே யாரையும் நம்பி நம்ம பொழைக்கக்கூடாது. கடவுள்னு தான் நமக்கு. கடவுள் கொடுக்குற பிச்சையால் தான் நம்ம வாழ முடியும். கடவுள்கிட்ட மட்டும்தான் யாசிக்கணுமா. அந்த யாசிப்பு மனம் உருகி பார்த்தாவே கடவுள் நமக்கு எல்லா சொந்தமும் அவரே கொடுத்துருவார். நண்பர்கள் கொடுத்துருவார், உறவினர்கள் கொடுத்துருவார், எல்லாத்தையும் கொடுத்துருவார். கடலில் விழுந்து திக்கு தெரியாமல் இருக்கிறச்ச கூட நம்மளை யாராவது வந்து காப்பாற்றுவாங்களாம். ஒரு மீன் கூட வந்து காப்பாற்றுமா. இந்த பக்தின்றது அவ்வளோ முக்கியம், மந்திர ஜபம்ன்றது அவ்வளோ முக்கியம். அதனால தான் நான் சொல்லுவேன், யாராவது உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த மந்திரத்தை மட்டும் டெய்லி கேளுங்கன்னு. கேட்டால் போதும். நமக்கெல்லாம் மந்திரம் அட்சர பிசுறு இல்லாமல் வர்றவங்க சொல்லட்டும். நமக்கு வராதுன்னா நம்ம ஏன் கவலைப்படும்?
உறவுகள் விஷயத்தில் இப்போ நாட்டில் வந்து பிரச்சனை என்னென்னா வேகம் வேகம், பொறாமை, அவங்களுக்கு இது பண்ணியே எனக்கு இது பண்ணலையேன்னு கோபம். ஒரே குடும்பத்தில் நம்ம யாருக்காவது பண்ணால் கூட அவங்களுக்கு வேண இவங்களே குடும்பத்துக்குள்ளே பிரிஞ்சு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அந்த நம்ம குடும்பம்னு நினச்சி பண்ணுறோம். அதில் அவங்களுக்கு இப்படி இவங்களுக்கு இப்படி, அண்ணனுக்கு பண்ணியே தம்பிக்கு பண்ணலையே, அக்காவுக்கு பண்ணியே தங்கைக்கு பண்ணலையே, அப்பாவுக்கு பண்ணியே அம்மாவுக்கு பண்ணலையே, நிறைய வரும். ரொம்ப ஈசிக்கூடாது. அதனால தான் நான் பார்த்துருப்பீங்க நிறைய பேருக்கு அரிசி பருப்பாக வாங்கி கொடுத்துருங்க, யாருக்கும் பிரச்சனை கிடையாதுன்னு. துட்டெல்லாம் கொடுத்தா திருப்தியாக ஆக்க முடியாது. அரிசி பருப்பு இல்லைன்னா ஆத்ம ரீதியாக நீங்கள் சுற்றி பாருங்கள், நிறைய அனாதாசிரமம், நிறைய படிக்கக்கூடிய குழந்தைங்க, நிறைய நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க, இந்த இடத்துலலாம் ஒரு பத்து கிலோ அரிசியை போய் கொடுங்க, அவங்களுடைய அன்பை பாருங்கள். அந்த அன்பு எப்படின்னா அரிசிக்காக இல்லை, யாரோ ஒருத்தர் தெரியாத ஒருத்தர் நமக்காக எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்களே, நம்ம பிள்ளைங்க நம்ம குழந்தைங்க நம்ம எல்லாரும் இருந்து நம்மளை விட்டுட்டு நமக்கு இப்படி இருக்கிறச்ச கொடுக்குறாங்களேன்ற அந்த பாசம் இருக்குல்ல, அங்கே ஆயிரம் அம்மாக்கள் கிடைப்பாங்க. பசுமாடுகளுக்கு கொடுத்து பாருங்க, அந்த பரவசமாக ஓடி வந்து அந்த பசியில் சாப்பிடும். நம்ம அம்மா நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். சாப்பிட்டுட்டு நம்மளை ஒரு வாஞ்சியாக பார்க்கும், நன்றி கடன் பட்டிருக்க மாதிரி பார்த்துட்டு திருப்பி வரும் அடுத்த நாள். இல்லைன்னா அடுத்த நாள் அது நின்று பார்த்துன்னு இருக்கும். உறவுகள் பிரச்சனைனாவே செவ்வாய் தான், ரத்தம், கிரக அமைப்பு. அதில் எல்லா கிரகத்துக்கும் அது உண்டு. அதை நிற்கிற ஸ்தானத்தை வச்சு மூன்றாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடம், இதெல்லாம் ஜாதகத்தில் உண்டு. பூர்வ புண்ணிய தோஷம், பிதர் தோஷம். இந்த பிதர் தோஷத்துக்கு நீங்கள் ராமேஸ்வரம் ஹோமம் பண்ணாலும் சரி, பத்து லட்ச ரூபாயில் ஹோமம் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. பசுமாடுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் இந்த தலைமுறைக்கு நல்லது.
இந்த பசுமாடு உணவு தான் நம்ம சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். வேறு எந்த சாஸ்திரத்துலையும் வேறு எந்த மதத்துலேயும் பசுமாடுக்கு கொடு, காக்காக்கு கொடு, நாய்களுக்கு கொடு, எறும்புகளுக்கு கொடு. இந்து தர்மம். இந்து தர்மத்தில் நிறைய விஷயம். எறும்பு புத்துக்கு போய் உணவு கொடுக்க சொல்கிறதெல்லாம் இந்து தர்மம். கரையானில் எறும்பு புத்து இருக்கும், அதில் போய் உணவு போடுறவங்களுக்கு குபேர வாழ்க்கை வரும்ன்றது ஒரு விதி இருக்குது தெரியுமா? வீட்டுக்குள்ளே வர எறும்பு தான் நம்ம கொல்றோம். அரச மரத்துக்கு கீழே, ஆல மரத்துக்கு கீழே எல்லா இடத்துலையும் எறும்பு இருக்கும். அதுக்கெல்லாம் உணவு போட்டாவே எல்லாமே நமக்கு சுத்தமான சந்தோஷமான உறவுகள் நட்புக்கு தான் கிடைக்குமா. மீன்களுக்கு உணவு போடுறது, குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு, இதெல்லாம் ஒரு சிம்பிள் பரிகாரம். ஆனால் உறவுகளால் ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் நீக்குமா. அது எப்படி கொண்டு வராங்க பாருங்க. காகத்திற்கு உணவளிக்க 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 மூதாதையர்களுக்கு நமக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருமா. மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்க எல்லா உறவும் பிச்சு போன உறவெல்லாம் ஒன்றாயிடுமா. பசுமாடுகளுக்கு கொடுக்க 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 நம்ம வம்சம், மற்ற விஷயம், ரத்த பந்தம், நமக்கு மற்றதெல்லாம் டென்ஷன் இதெல்லாம் இருக்கெல்லாம் சால்வ் ஆகிடுமா. செஞ்சு பார்க்கணும். அபிராமி அந்த அது படிச்சுக்கினே இருக்கணும், கேட்டுக்கினே இருக்கணும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்கணும், துர்க்கை கவசத்தை கேட்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு உறவுகளில் இருக்கக்கூடிய கோளாறுகளை சரி செய்யும். துர்க்கை தான் அதில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக. காத்தநாய வித்மிகை கன்னியாகுமரி தீமிகை தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத், ஒரு எளிமையான மந்திரம். இல்லை துர்கா சரணம் துர்கா சரணம் துர்கா சரணம் போதுமா? ஓம் துர்கா சரணம்ன்றது முக்கியம். இல்லைன்னா அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா சொல்லிட்டு போங்க. உறவில் வந்து பிச்சை எடுத்து உறவு வேண்டாம். அவங்க எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரை இருக்கட்டும், நமக்கு ஒரு ஆறு அடி இருக்கிற இடத்துல தான் நம்ம தூங்க போகிறோம். நமக்கு ஒரு வண்டி இருந்தால் போதும். கடவுள் கடாட்சம் இருக்க இருக்க எல்லாமே கிடைக்கும். நான்லாம் லேம்பரட்டா ஸ்கூட்டரில் தான் ஓட்டியிருந்தேன். டூ எயிட் நைன்னு வண்டி நம்பர். எட்நூறுபாய்க்கு வாங்கினேன் செகண்ட் ஹேண்டில் பெல்ஸ் ரோடில்.
எங்கே நிற்கும்னே தெரியாது. ஆனால் சந்தோஷமாக இருக்கும் ஓட்டுறச்ச. பெட்ரோல் போட்டோன்னே ஓடிடும். என் வண்டி பெட்ரோல் குடிக்குதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. யார்கிட்டயாவது நீ வண்டி வேணும்னா நான் தரேன்டான்னா ஐயோ உன் வண்டி வேணாப்பான்ருவாங்க. அது போல் வாங்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய கார்லாம் நம்ம வச்சுருக்கிறோன்னா தெய்வம் கொடுக்கும். உறவுக்காரங்களாம் கொடுக்க மாட்டாங்க. உறவுக்காரங்கள்லாம் நம்மளெல்லாம் வந்து நல்லதுக்கு கெட்டதுக்கு எல்லாமே கூப்பிடாத உறவுக்காரங்களாம் எவ்வளோ இருக்காங்க. இப்போ எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து நட்பு உறவில் நிறைய பேரை வச்சுக்கணும். அங்கே நிறைய மாமா கிடைப்பார்கள், பிள்ளைகள் கிடைக்கும், உறவுகள் கிடைக்கும், அண்ணன் தம்பி கிடைக்கும், அக்கா தங்க கிடைக்கும், தாய் கிடைக்கும், சகோதரங்கள் கிடைப்பாங்க, நிறைய கிடைக்கும். இந்த கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருக்கார். பாவம், உறவுகளால் அவர் மட்டும் கஷ்டப்படுற மாதிரி எல்லாரும் படுவாங்க, எல்லாரும் படுவாங்க. நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிற வரைக்கும் உறவு. சில குடும்பத்தில் அது விதி விலக்கு, அது வந்து விதி விலக்கு, தெய்வ கடாட்சம். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அந்த மாதிரி உறவுகளை பார்த்து நம்ம கும்பிடணும். ஏன்னா தெய்வம் கொடுத்தது. வரம் வரம் செய்யணுமா உறவுகளுக்கு. எதையும் சபிக்கிறதோ கத்துறதோ கூடாது. அவங்கவுங்க செஞ்ச கர்மா, அவங்கவுங்க செஞ்ச துரோகம் அவங்கவுங்க அனுப்பிப்பாங்க. நம்ம பாட்டு ஜாலியாக போகணும். இந்த க்ஷணம் நம்ம உயிரோடு இருக்கிறது கடவுள் போட்ட பிச்சைன்னு நம்பணும். எல்லாருக்கும் அதுதான். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு எத்தனை வயசு வரைக்கும் ஆயுள் சொல்லுங்கன்னு. தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்? நாளைக்கு ஏன் நினச்சிட்டு வாழ்கிறேன்? இன்றைக்கி சந்தோஷமாக இரு, ஹாப்பியாக இரு, சந்தோஷமாக இரு, ஹாப்பியாக இரு. இப்போ அதுக்கு தான் இப்போ நிறைய ஜோதிடர்களுக்கெல்லாம் நிறைய பார்க்குறோம். இப்போ நிறைய யூடியூப்பில் இதை செய் அதை செய், உன் கர்மா கரெக்டாக இருந்தால் தான் நீ எதுவுமே செய்யலைனாலும் நல்லா இருப்ப. என்னை பொறுத்த வரைக்கும் எளிய காகத்திற்கு உணவு கொடு, பசுமாடுக்கு உணவு கொடுக்க, மீன்களுக்கு உணவு கொடுக்க, கோயில் யானைகளுக்கு நல்ல உணவு கொடுக்க. கோயில் யானையெல்லாம் குரு பிரீத்தி.
அதனால தான் குருவாயூரில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு யானைகளுக்கு இருக்கிறக்கூடிய இடம் இருக்குது, யானைகளுடைய இடம். அங்கே போயிட்டு அந்த யானைகளுக்கு உணவுக்கு உண்டான தீவனங்கள் வாங்கி கொடுப்பது விசேஷம். குரு பிரீத்தி. புள்ள படிக்கலையா, ஐஏஎஸ் போகிறான், நிறைய வாட்டி ஃபெயிலியர் ஆகிறான், சிஏ படிக்கிறான், இன்ஜினியரிங் படிக்கிறான், இதுக்கெல்லாம் எங்கே போகணும்? குருவாயூரில் நீங்களே நெட்லேயே பார்த்து பண்ணலாம். எலிஃபெண்ட்டுக்குன்னு இருக்கும். ஒரு மன திருப்தி ஏற்படும். நல்ல குரு கிடைக்கல, நமக்கு எல்லாமே ஒரே தப்பு தப்பாக நடக்குது, மனக்கிளக்கியமாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது. யானைகளுக்கு உணவளித்தா நல்லது. முதுமலை ஃபாரஸ்ட்டுக்கு உணவளித்தா நல்லது. அங்கெல்லாம் யானைகளுக்கு உண்டு. சிவகார்த்திகேயன் சார் நாங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. தாய் இறந்த ஒரு குட்டி யானைக்கு பால் வாங்கி கொடுக்க சொல்லி வந்தது. என்னை போல் நிறைய பேர் நிறைய பேர் பண்ணாங்க. அந்த யானை இப்போ ஜம்முன்னு இருக்குல்ல, அது நம்ம கொடுத்ததெல்லாம் நமக்கு வந்து தெய்வ கடாட்சமாக இருக்குமா. நீங்களும் எல்லாரும் பண்ணலாம். எல்லா கோயிலையும் யானை இருக்குது. யானை பாகனுக்கு நீங்கள் துட்டு கொடுக்கறது தனி, அவங்களுக்கு கொடுங்க பாவம். எல்லா பாகனங்களும் கஷ்டம்தான் படுறாங்க. அதை யோசிச்சு பார்க்கணும். அந்த யானையோடையே இருக்கணும். லீவெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த யானை ரொம்ப சாப்பிடாமலாம் இருக்கும். ஸோ அது எப்பேற்பட்ட உறவு பாருங்கள். உறவு சொன்னனால இதை கொண்டு வரேன். ஸோ அவங்களும் எவ்வளோ பெரிய கஷ்டப்படக்கூடிய பாகன்கள், அவங்களுக்கும் உதவி செய்யுங்க. அர்ச்சகர்களுக்கும் உதவி செய்யுங்க. அங்கே வேலை செய்யக்கூடிய ஸ்வீப்பர்ஸு, க பெருக்கிறவங்க, கூட்டுறவங்க, க்ளீன் பண்ணுறவங்க எல்லாருக்கும் செய்யுங்க. ஆனால் யானைகளுக்கும் செய்யுங்க. நல்ல சந்தோஷமான காய்கறி வாங்கி கொடுங்க. பாகங்கிட்ட கேட்டு வாங்கி கொடுங்க. வாழைப்பழமாக கொண்டு போய் கொடுக்கக்கூடாதான், யானைக்கு ரொம்ப கொடுக்கக்கூடாது. நான்லாம் கேட்டனால எனக்கு தெரியும். ஸோ உறவை பற்றி ரொம்ப பாதித்தவர் கேட்டனால சொன்னேன். நார்மலாக நான் டச் பண்ண மாட்டேன், ஏன்னா என் உறவுக்காரங்க ஏதாவது நினச்சிப்பாங்க. நான் யாரையும் மீன் பண்ணி சொல்கிறதில்ல. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம சுயநலமாக இருக்கணும். அப்புறமா உறவு இருக்குது, உறவு இல்லை, இருந்தால் சந்தோஷம், இல்லைனாலும் சந்தோஷம். இந்த உலகத்தில் எதுவுமே அனாதை பணம் கிடையாது, பார்த்துருப்பீங்க.
எத்தனை அநாத பணங்களாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வந்து அதுக்கு கடைசி காரியங்களை செஞ்சிருவாங்க. நம்ம ஊர் நம்ம தர்மம் அப்படி. அதனால் எது வேணுமா நடக்கலாம். இது போல் உணவுகள் மற்றதெல்லாம் கொடுத்து காலம் ஃபுல்லாக காலம் பிறகும் நமக்கு நல்ல உறவுகள் எப்பொழுதும் கிடைப்பதற்கு எளிய தேவைகளுக்கு உண்டான பணிவிடைகளை வாயில்லா ஜீவராசிகளுக்கும் நலிந்தோர்களுக்கும் முதியோர்களுக்கும் உடல் தேக ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் நம்மளால் செய்யக்கூடிய முடிஞ்ச உதவிகளை செய்ய செய்ய நம்மளை சுற்றி எப்பொழுதும் நல்ல உறவுகளும் நல்ல ஆத்மாக்களும் இருக்கும்.